இப்போ தந்தையை பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, அல்லாஹ் பெரிய உபகாரம் பண்ணா, என்னைய வந்து ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்தான், கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு அரசராக இங்க கொண்டு வந்து வச்சிருக்கான், உங்களை குடும்பத்தோட என்னோட கிராமத்துல இருந்து நாட்டுப்புற பகுதியில இருந்து இங்க வந்து என்னோட அல்லாஹ் உங்களை சேர்த்து வச்சான், நாடியவர்களுக்கு இறைவன் மிகவும் மென்மையானவன் எல்லாம் பேசுறாங்க. இதுல அவங்க சொல்றது என்னன்னா, ஜெயில இருந்து என்னை வெளியே கொண்டு வந்து இறைவன் பேருபகாரம் புரிந்தான்னு சொன்னாங்க. அதுல ஒரு கேள்வி எழுதுறாங்க, ஏன் கிணத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தது சொல்லல? முதல்ல அதுதானே ஃபர்ஸ்ட் நடந்தது. தந்தைகிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு வந்து முதல்ல போட்டது கிணத்துக்குள்ள. அப்ப இவங்க எப்படி சொல்லியிருக்கணும்? இப்போ என்னை கிணற்றில இருந்து வெளியேற்றினான், அப்புறம் சிறையில இருந்து வெளியேற்றினான் அப்படின்னு சொல்லணும். கிணத்து சாப்டரையே எடுக்கல, அதை விட்டுட்டாங்க. சிறையில இருந்து வெளியே கொண்டு வந்தான், இந்த அளவுக்கு மிஸ்ருக்கு அரசராகி விட்டான் அப்படின்னு எல்லாம் வருது. சிறைய அந்த கிணற்றை சொல்லாம இருக்கிறதுக்கு ஒன்னு ரெண்டு காரணம் எழுதுறாங்க. ஒன்னாவது காரணம் என்னன்னா, இந்த கிணத்தை பத்தி பேசினாவே சகோதரர்கள்லாம் தலையை தொங்க போட்டுக்குவாங்க. அவங்கெல்லாம் கூட தான் இருக்காங்க, கொண்டு போய் தள்ளினதே அவங்க தான். இப்பதான் எல்லாம் ராசியாகி சந்தோஷமாயி இவரே வாயை திறந்து சொல்லிட்டாரு, இது விஷயமா உங்களை நான் இனிமேல் பழிக்க மாட்டேன், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், உங்களை இனிமேல் இந்த விஷயத்துல குறை சொல்ல மாட்டேன், குத்தி காட்ட மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டார். சொன்னதுக்கு அப்புறம் திரும்ப அப்புறம் தந்தைகிட்ட என்னை கிணத்துல இருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தான்னா பழையபடி திரும்ப சண்டை தொடங்குற மாதிரி இருக்கும். சில பேர் எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சு சுமூகமாய் ரைட்டு முசாவா செய்யுங்கிறப்போ முசாவா செய்யறப்ப திரும்ப ஆரம்பத்துல போயிடுவாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஒரே ஒரு வார்த்தை விடுவாரு, அந்த வார்த்தை சண்டை திரும்ப ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் முசாவா செய்ய 3 மணி நேரம் ஆகும் அந்த அந்த எண்டில். அதனால விவரமா ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கிணத்தை பத்தி உள்ள சாப்டரே பேசல, அப்படியே விட்டுட்டாங்க. இன்னொன்னு, கிணத்தை சொல்லாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, கிணத்துல இருந்து வெளியே வந்த உடனே அவருடைய அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? அவர் அடிமையா போனார், சந்தையில வித்து அடிமையா போனார். ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் மன்னராகிறார். அப்ப இறைவன் தனக்கு உபகாரம் புரிந்தான் என்று சொல்லுகிற போது எதை சொல்ல வேண்டும்? அல்லாஹ் என்னை ஜெயிலிருந்து கொண்டு வந்து மன்னராக்கி விட்டான் அப்படிங்கிறத சொல்லணுமே ஒழிய, கிணத்துல இருந்து வெளியே கொண்டு போய் என்னை அடிமையாக்கி விட்டுட்டாங்கிறது இந்த இடத்துல சொல்லக்கூடாது, அது முனாசபு பொருத்தமாக ஆகாதுங்கிறதுனால கிணத்தை பத்தி அவங்க பேசவே இல்லை.